ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
எல்லாத்துக்குமே, அதாவது நம்ம ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வுகள்லயும் வந்து இந்த வேப்பிலையை பயன்படுத்துறோம். இதுக்கான காரணம் என்ன?
ஆங்கில வைத்தியர்கள்ட்ட போகிறதை விட இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வேப்பிலையோட மஞ்சள் அரைச்சி போட்டு சரி பண்ணுவாங்க. சில இடங்களில் வந்து விரதம் இருக்கும், அந்த வீட்டில் வந்து வேப்பிலை சொருகி வைப்பாங்க. அம்மை போட்டிருக்கு, வேப்பிலை சொருகி வைப்பாங்க. அப்போ இது கிருமி நாசினி, இது வந்து ஊரறிந்த விஷயம். நீங்கள் கேட்குறது வந்து இந்த சித்தர்களை இணைச்சி இந்த வேப்பிலையோடு என்ன தொடர்பு அப்படின்றத வந்து கேட்டீங்க அப்படின்னா, முக்கால ரகசியமும் உணர்ந்த ஒரே மரம் வேப்ப மரம் தான். இந்த வேப்ப மரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் போன ஜென்மத்தில் எங்கே இருந்தீங்க, என்னவா இருந்தீங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து நூறு ஆண்டுக்கு மேல் பழமை வாய்ந்த வேப்ப மரத்தின் வடக்கு நோக்கி போகக்கூடிய ஒரு மரக்கிளையிலிருந்து ஒரு குச்சியை கத்தி கொண்டு வெட்டாமல் கையால் உடைத்து எடுத்து வர வேண்டும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் தொடர்புடையதுன்றதுனால முதலில் வந்து இருபத்தி ஏழு நாட்களும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நட்சத்திரம் மட்டுமே நமக்கு வந்து அந்த வேப்பங்குச்சி தலைமாட்டில் வச்சு படுக்கும் பொழுது வேப்ப மரத்தை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், வேப்ப இலையை மட்டும்தான் எல்லாருமே குறி சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வேப்ப மரத்துக்கு எல்லாமே தெரியும், முக்காலமும் தெரியும். இப்போ நான் சொன்னது முதல்ல இருபத்தேழு நட்சத்திரங்கள். இந்த ஜென்மத்தில் நாம யாரு, நம்மளுடைய வேலை என்ன, நாம யாருட்டெல்லாம் இன்னும் மொத்தடி படணும், நாம இன்னும் வந்து என்னெல்லாம் செய்யணும், நம்ம செய்ய போறது ஆன்மீக பணிதானா, நம்ம முக்தி அடையணுமா, எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க போறோம், எப்படி வாழ போறோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் யார், இது எல்லாமே நமக்கு தெளிவாக படம் போட்டது போல அடுத்து வரக்கூடிய ஐம்பது நாட்கள்ல தெரியும். நாம் தேவைப்பட்டால் இந்த உலகத்தில் நமக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி, அந்த கேள்விக்கு உண்டான ரகசியம் நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினச்சி அதை தலையில் வச்சு படுத்துட்டோம்னா அந்த கேள்விக்கு உண்டான பதில் நமக்கு சினிமாவில் ஸ்க்ரீனில் ஓடுற மாதிரியே ஓடி நமக்கு உணர்த்தப்படும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இன்று siddhar dhasan நம்மோடு இருக்கிறார். தெய்வத்தோடு சம்பந்தப்பட்ட சில மூலிகைகள், சில விருட்சங்கள் தொடர்புல நிறைய கேள்விகளை இன்னைக்கு அவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாவே வந்து நம்ம பெண் தெய்வ வழிபாட்டுல அதிகமா எந்த ஒரு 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 அம்மன் ச- சன்னதிக்கு போனாலும் சரி, இல்லது ஒரு க- ஒரு ஒரு தேவி சன்னதிக்கு போனாலும் சரி, பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னா வேப்பிலை. ஆஹ் எல்லாத்துக்குமே, அதாவது நம்ம ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வுகள்லயும் வந்து இந்த வேப்பிலையை பயன்படுத்துறோம். இதுக்கான காரணம் என்ன?
பொதுவாக வேப்பிலையை பொறுத்த வரைக்கும் கிருமி நாசினி, இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். இப்போ வந்து ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிராம பகுதிகளில் அம்மை போடுவது, அப்புறம் ஒரு கண்ணை மட்டும் வீங்கும், பொண்ணுக்கு வீங்கி அப்படிம்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து அந்த வியாதியை குணப்படுத்துவதற்கு வந்து ஆங்கில வைத்தியர்கள்ட்ட போகிறதை விட இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வேப்பிலையோட மஞ்சள் அரைச்சி போட்டு சரி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு பெண் வந்து பூ பெய்து விட்டார், அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த வேப்பிலை மஞ்சள் இதுதான் அங்கே வந்து பிரதானமாக இருக்கிறது. சில இடங்களில் வந்து விரதம் இருக்கும், அந்த வீட்டில் வந்து வேப்பிலை சொருகி வைப்பாங்க. அம்மை போட்டிருக்கு, வேப்பிலை சொருகி வைப்பாங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரோனா காலகட்டங்களில் வேப்பிலை பெரும்பங்கு வகித்தது. அப்போ இது கிருமி நாசினி, இது வந்து ஊரறிந்த விஷயம். நீங்கள் கேட்குறது வந்து இந்த சித்தர்களை இணைச்சி இந்த வேப்பிலையோடு என்ன தொடர்பு அப்படின்றத வந்து கேட்டீங்க அப்படின்னா, குறி சொல்கிறாங்க இல்லையா கோவிலில், அந்த குறி சொல்லக்கூடியவர்கள் பெரும்பாலும் வேப்பிலையை கையில் வச்சுட்டு தான் குறி சொல்லுவாங்க. மேல்மருவத்தூரில் கூட வந்து வேப்பிலை வந்து பிரதான பங்கு வகிக்குது. பெரும்பாலும் எல்லா விதமான மாரியம்மன் கோவில்கள்லையும் வேப்பிலை பிரதான பங்கு வகிக்குது. அப்போ அந்த வேப்பிலை கையில் வச்சுட்டு இவங்க குறி சொல்வதற்கு என்ன விதமான காரணங்கள் அப்படின்றதுனா, இப்போ நாம் இருக்கோம், நீங்கள் இருக்கீங்க, போன ஜென்மத்தில் நீங்கள் என்னவாக இருந்தீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு அதை வந்து நம்ப முடியும்? ஓரளவுக்கு நம்பலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
இல்லாமலும் இருக்கலாம்.
அப்புறம் இன்னொரு ஜோதிடரையோ அல்லது வேறு யாரையோ நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் வந்து போன ஜென்மத்தில் நீங்கள் இந்த ஊரில் இருந்தீங்க, இப்படி இருந்தீங்கன்னு சொல்லும் போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல குழப்பங்கள் வரும். அப்போ நாம் போன ஜென்மத்தில் எங்கே இருந்தோம், என்னவாக இருந்தோம், என்ன செய்து கொண்டிருந்தோம், எதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நாம் அந்த ஜென்மம் எடுத்திருக்கோம், இந்த ஜென்மத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய கர்ம பலன் என்ன, நாம் வந்த வேலை என்ன, இதை தெரிகிறதுக்கு மற்றவர்கள் சொல்லி தெரிந்து கொள்வதை விட முக்கால ரகசியமும் உணர்ந்த ஒரே மரம் வேப்ப மரம் தான். இந்த வேப்ப மரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் போன ஜென்மத்தில் எங்கே இருந்தீங்க, என்னவா இருந்தீங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும்.
எப்படிங்க சார்?
அதுதான் என்னன்னா, நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு வேப்ப மரம், அது எல்லா இடத்துலையுமே இருக்குது. வேப்ப மரம் வந்து நூறு ஆண்டு பழமை வாய்ந்தது. உடனே தேடணும், நான் எந்த மலைக்கு போகணும், எங்கே நிறைய இடத்துல இருக்குது.
கோவில்ல எல்லாம் இருக்குமே.
வேப்ப மரத்துக்கு வந்து ஒரு நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேப்ப மரம் நிறைய இடங்கள்ல இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வேப்ப மரத்தில் வடக்கு நோக்கி போகக்கூடிய கிளை, அந்த கிளையிலேருந்து ஒரே ஒரு குச்சி மட்டும் உடைக்கணும். அந்த குச்சி என்பது வந்து சின்ன சைஸ் இருந்தால் போதும், சின்னதாக இருந்தால் போதும். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு முழம், அதை தாண்டி ஒரு இன்ச்சு அதிகமாக இருக்கணும். ஒரு முழத்தை விட, அதான் ரெண்டு சான்னு சொல்கிறேன் இல்லையா, அதை விட ஒரு இன்ச்சு அதிகமாக இருக்கணும். ஒரு முழத்துக்கு மேலே உள்ள அளவு, ஒரு அடி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதை விட கொஞ்சம் அளவு. இதை சாப்பிடாமல் கொள்ளாமல் விரதம் இருப்பது போல, ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருப்பது போல சனிக்கிழமை, அதாவது அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து நூறு ஆண்டுக்கு மேல் பழமை வாய்ந்த வேப்ப மரத்தின் வடக்கு நோக்கி போகக்கூடிய ஒரு மரக்கிளையிலிருந்து ஒரு குச்சியை கத்தி கொண்டு வெட்டாமல் கையால் உடைத்து எடுத்து வர வேண்டும். அப்படி எடுத்துகிட்டு வந்தோடனே அப்படி உடைக்கும் போது அந்த முனையெல்லாம் சிலு சிலாக இருக்கும் இல்லையா, அதை தரையில் போட்டு நல்லா தேய்க்கணும். அது தரையில் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிகப்பு சந்தனம்னு சொல்லி காதி கிராஃப்டில் விற்கும். அந்த சிகப்பு சந்தனத்தை வாங்கி அந்த குச்சிக்கு வந்து நல்லா பூசிட்டு ஒரு சிகப்பு கலர் துணியில் அந்த குச்சை எடுத்து போத்தி வச்சுட்டு அமாவாசை அன்னைக்கு தலைமாட்டில் வச்சு படுக்கணும். அப்படி படுக்கும் பொழுது இந்த மாரியம்மனுடைய மூல மந்திரம் சொல்லணும். அந்த மூல மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம படுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிகழ்வுகள் நமக்கு வந்து தெரியும். நம்மளுடைய மனிதனுடைய இந்த வாழ்வே இருபத்தேழு நட்சத்திரங்களோடு தொடர்பு உடையது. இந்த வந்து மொத்தம் வந்து நூறு நாள் வச்சு படுக்கணும். இந்த நூறு நாள்லேயே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும் நமக்கு. அதற்கு பிறகு தேவைப்பட்டால் என்ன பண்ணுறதுன்றதையும் நான் சொல்கிறேன். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் தொடர்புடையதுன்றதுனால முதலில் வந்து இருபத்தேழு நாட்களும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நட்சத்திரம் மட்டுமே நமக்கு வந்து அந்த வேப்பங்குச்சி தலைமாட்டில் வச்சு படுக்கும் பொழுது தெரியும். இந்த இருபத்தேழு நாட்களுக்கு பிறகு நாம் இந்த குச்சை வந்து யார் தலையில் வச்சு படுக்கிறாங்களோ அவங்க போன ஜென்மத்தில் எங்கே இருந்தாங்க, என்னவாக இருந்தாங்க என்பதெல்லாம் ஒரு சினிமா மாதிரி தினம் தினம் ஓடிட்டே இருக்கும். இது உங்களால் நம்ப முடியுதா? இதெல்லாம் நாங்கள் அனுபவித்த உண்மை. இதை வந்து புதுசாக siddhar dhasan செல்வகுமார் கண்டுபிடித்தது அல்ல. தூத்துக்குடி பக்கத்தில் முடிவைத்தானேந்தல் என்கக்கூடிய ஊரில் இன்றைக்கும் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய மகான் மிஸ்டிக் செல்வம் அவர்கள் என்னை வழிநடத்திய வழிகாட்டும் குரு. அவர் எனக்கு அவர் அனுபவித்து அவர் எனக்கு சொல்லி கொடுத்து நான் செய்து நான் நிறைய பேருக்கு சொல்லி அவர்களும் வந்து உண்மை அப்படின்றத வந்து ஏற்றுக்கிட்டு அதன் மூலமாக நிறைய வந்து அனுபவப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா. வேப்பம் இலை அல்லது வேப்பம் குச்சிக்கு பின்னால வந்து போன ஜென்ம அது கர்மாவையும் போன ஜென்மத்தையும் அறிஞ்சு கொள்றதுக்கான ஒரு மிகப்பெரிய சூட்சுமம். இது ஒரு சூட்சுமம் தான் ஆக்சுவலி நான் சொல்றேன்.
பெரிய ரகசியம், ஆன்மீக ரகசியம்.
பெரிய ரகசியம்.
வேப்ப மரத்தை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், வேப்ப இலையை மட்டும்தான் எல்லாருமே குறி சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வேப்ப மரத்துக்கு எல்லாமே தெரியும், முக்காலமும் தெரியும். இப்போ நான் சொன்னது முதல்ல இருபத்தேழு நட்சத்திரங்கள். அதற்கு பிறகு நாம் வந்து போன ஜென்மத்தில் யாராக இருந்தோம், ஆணாக இருந்தோமா பெண்ணாக இருந்தோமா, எந்த ஊரில் இருந்தோம், என்ன பேரில் இருந்தோம், என்ன விதமான வேலைகள்லாம் நம்ம வந்து செய்தோம், அதனுடைய தாக்கத்தினுடைய தொடர்ச்சியாக நாம் இப்போ இருந்தன்றது இந்த ஐம்பது நாளில் முடிஞ்சிருதுங்களா? அதுக்கு அடுத்தது வரக்கூடிய ஐம்பது நாட்களில் இந்த ஜென்மத்தில் நாம் யார், நம்மளுடைய வேலை என்ன, நாம் யார்கிட்டலாம் இன்னும் மொத்தடி படணும், நாம் இன்னும் வந்து என்னெல்லாம் செய்யணும், நம்ம செய்ய போகிறது ஆன்மீக பணிதானா, நாம் முக்தி அடையணுமா, எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க போகிறோம், எப்படி வாழ போகிறோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் யார், இது எல்லாமே நமக்கு தெளிவாக படம் போட்டது போல் அடுத்து வரக்கூடிய ஐம்பது நாட்களில் தெரியும். அதுக்கு அடுத்தது அந்த வேப்பங்குச்சி என்ன பண்ணுறது அப்படின்னா, நாம் தேவைப்பட்டால் இந்த உலகத்தில் நமக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி, அந்த கேள்விக்கு உண்டான ரகசியம் நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினச்சி அதை தலையில் வச்சு படுத்துட்டோம்னா அந்த கேள்விக்கு உண்டான பதில் நமக்கு சினிமாவில் ஸ்க்ரீனில் ஓடுற மாதிரியே ஓடி நமக்கு உணர்த்தப்படும்.
ஆமா, அது என்ன செய்யறது?
இது மந்திரமோ மாயமோ அல்லது வந்து இது இது மகான் மிஸ்டிக் செல்வம் அவர்கள் அனுபவித்து அதை அவர் எனக்கு தீட்சையாக கொடுத்து நான் அனுபவித்து நான் பல பேருக்கு அதை சொல்லி நிறைய பேர் வந்து அதை அனுபவப்பட்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாங்க. இப்ப நம்ம ஒரு ஒரு விஷயம் இப்ப இன்னொருத்தருக்காக ஒரு விஷயத்தை கேட்டு நம்ம வேண்டிட்டு நம்ம அந்த வேப்பம் குச்சியை தலையில வச்சு ப தூங்கினாலும் வந்து அந்த அதுக்கான விடை கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு ஒரு பெரிய வியாதி வந்துட்டு இந்த வியாதிக்கு என்ன மருந்து கண்டிப்பாக தெரியும். அடுத்தது இந்த நாட்டில் வரக்கூடிய இயற்கை சீற்றம் என்ன அது கண்டிப்பாக தெரியும். ஆனால் அந்த ஸ்க்ரீனில் வரும்னு சொல்கிறீங்களா, அது வரும் பொழுதே இதை நீ வெளியில் சொல்லு அல்லது வெளியில் சொல்லாதே, அதுவும் நமக்கு உணர்த்தப்படும். சில விஷயங்கள் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்றது ஆன்மீகத்தை புரிந்தவர்களுக்கு புரியும். அது அதில் வந்து நமக்கு தேவையான விஷயங்கள். ஆனால் தனிப்பட்ட நபர்கள், இப்போ நான் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, இதற்கு வந்து ஒரு பதில், அதை உங்கள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறதை விட அந்த வேப்பங்குச்சை நானே தயார் பண்ணி நானே வச்சு நானே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், தாராளமாக செய்யலாம். அப்படியும் செய்யலாம். இல்லை எனக்காக நீங்கள் வந்து அதுக்கு உண்டான பதில் கேட்டு வாங்கி கொடுங்க, தாராளமாக செய்யலாம். இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். மொத்தத்தில் நம்மை பற்றிய முழுமையான புரிதலை நமக்கு உணர்த்தக்கூடிய சக்தி வாய்ந்த மரம்தான் வேப்ப மரம்.
நிச்சயமா. இப்போ நம்ம இந்த வேப்பங்குச்சிய எடுத்து நம்ம ஒடிச்சிட்டு எல்லாம் வர்றோம்ல, அந்த மரத்துக்கு நம்ம ஏதாவது சாங்கியமா இல்ல அதுக்கிட்ட ஏதாவது நான் எல்லா மூலிகைகள் எல்லாம் நம்ம எடுத்துட்டு வரும்போது நம்ம மூலிகைக்கு வந்து அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லி அதை பறிக்கணும் அப்படி, அப்பதான் அது வந்து வேலையே செய்யும் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அது மாதிரி ஏதாவது இருக்காங்க?
அதாவது சாதாரணமாக ஒரு மூலிகை எடுக்கும்போது நாம் வந்து சாப நிவர்த்தி பண்ணணும்.
ஆமா.
ஆனால் இது வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேல் உண்டான பழமையான மரம், அதில் இந்த சாஸ்திரம் வரல. இப்போ குறிப்பாக வந்து நூறு வயசுக்கு மேலே உள்ளவங்க இறந்துட்டாங்கன்னா தீட்டு கிடையாதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, அந்த விழா மாதிரி கொண்டாடுவாங்க.
அப்போ இங்கே போய் அப்போ இங்கே வந்து நம்ம வந்து சாப நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இந்த நம் நம்மை வைத்து இவன் வந்து தன்னைத்தான் கடை தேர்ந்து மேல் நோக்கி செல்கிறான். அது அந்த வேப்ப மரத்திற்கு தெரியும். நம்மளுடைய போன ஜென்மத்து ரகசியமே தெரியுமே, நம்ம இதை எதுக்காக எடுக்க போகிறோம்னு தெரியும்ல, தெரியும். ஆனால் அப்படியும் உங்களுக்கு வந்து இல்லை நான் வேறு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சா ஒரு கிளாஸ் தண்ணி அந்த மரத்துக்கு ஊற்றிட்டு மரத்திட்ட தொட்டு கும்பிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறம் எடுங்க.
நிச்சயமா. அதாவது தன்னைத்தான் அறிதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு நிறைய மார்க்கங்களூடாக, அதாவது யோக மார்க்கத்துல, ஞான மார்க்கத்துல, இந்த பக்தி மார்க்கத்துல எல்லாம் போறதே வந்து தன்னைத்தான் அறிதல் அப்படிங்கிறது தான். ஆனா தன்னைத்தான் அறிதலுக்கு இப்படி ஒரு சூட்சமமான ஆன்மீக ரகசியம் இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருந்தீங்க.
இல்லை, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நான் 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 வளர்ந்து வந்த பாதை. நம்ம நமக்கு எந்த குருநாதர்கிட்ட போகிறோமோ அவங்களுடைய வாசனை தானே வீசும். எங்கள் குருநாதர் என்ன சொன்னாங்க, உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை பத்து பேருக்கு நீ சொல்லலைன்னா மந்திர தோஷம் வரும், அதை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆன்மீகம் வந்து எவ்வளவு கடினமானது தெரியுமா? கடினமானது என்று நீ நினைத்து கொண்டால் கடினமானது, சுலபமானது என்று நீ நினைத்து கொண்டால் இதை விட சுலபமானது எதுவும் இல்லை.
அதெல்லாம் ரெண்டு வரியில சொல்லியிருக்காங்க.
இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி இதுல தோணுது என்னன்னா ஐயா, இப்ப நீங்களும் இத வந்து இது பண்ணிருக்கீங்களா? அப்போ உங்களோட அந்த கனவு நிலையில ஒரு திரையில தெரியும் அப்படின்னு சொன்னா ஸ்- பல கனவுகள்லாம் ஞாபகத்திலயும் இருக்காது சில நேரத்துல காலையில எந்திரிக்கும் போது. இது எப்படி உங்களுக்கு அந்த உணர்வு எப்படி இருந்துச்சு?
இல்லை, நிறைய பேர் கனவு வந்து ஞாபகத்தில் இருக்காது அப்படின்னு சொல்றது வேற. இது வந்து கனவு நிலை கிடையாது, இது காட்சி நிலை. கனவு நிலை என்பது வந்து நம்ம வந்து நம்மளுடைய கற்பனை கூட அந்த இடத்துல வந்து கனவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து அந்த வள்ளலார் சொன்னது போல் தூங்கியும் தூங்காமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி இந்த குச்சி வேப்பங்குச்சியை வைத்து பயிற்சி பண்ணும் பொழுது நாம் தூங்கின மாதிரியான ஒரு உணர்வே இருக்காது. ஆனால் நம்ம தூங்கிட்டு தான் இருப்போம். கிட்டத்தட்ட நம்மளுடைய ஆன்மா அந்த இடத்துல வந்து விழிச்சிட்டு தான் இருக்கும். அதனால் அங்கேருந்து வரக்கூடியது வந்து தகவல்கள், கனவோ கற்பனையோ இல்லை, தகவல்கள். அதனால் அது நமக்கு வந்து மறக்காது.
உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்துல இது உங்களோட வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணுச்சு இந்த இந்த பரிகாரம் அல்லது இந்த பிரார்த்தனை அல்லது இந்த வழிமுறை அப்படின்னா ஏதாவது சொல்ல முடியுமா இங்க பகிர்ந்து கொள்ற மாதிரி?
நான் அரசியலில் இருந்தேன், நான் நிறைய சமூக சேவைன்னு இருந்தேன். நாம் யார் அப்படின்றத வந்து தெரிந்து கொண்டதற்கு பிறகு எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்ற ஒரு பற்றற்ற நிலைக்கு நான் வந்துட்டேன். இப்போ கடைக்கு போகும்போது நாலு பேர் போகிறாங்கன்னா ஒரு இடத்துல பூ விற்கிறத பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பூவை நம்ம மனைவிக்கு வாங்கிட்டு போகலாம், தங்கச்சிக்கு வாங்கிட்டு போகலாம், அம்மாவுக்கு வாங்கிட்டு போகலாம்னு நினைப்பாங்க. நான் என்ன நினைப்பேன், இதை நம்ம வந்து அண்ணன் சாமிக்கு வாங்கிட்டு போகலாம், கோரக்கருக்கு வாங்கிட்டு போகலாம், சாய்பாபாவுக்கு வாங்கிட்டு போகலாம், இந்த பூ பாலாமாவுக்கு போட்டால் நல்லாயிருக்கும், இந்த பூ சாமுண்டீஸ்வரிக்கு போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான அறிவு எங்களுக்கு வேலை செய்யும். இந்த பற்று அற்ற நிலை அது நான் வந்துட்டேன். நான் பொதுவாக வந்து இந்த சுக துக்கங்களை பற்றி இப்போ பெருசாக வந்து எதுவுமே நினை நினைக்கிற என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். எனக்கு திடீர்னு பெரிய அளவில் உடம்பு முடியாமல் போயிட்டு நான் வந்து மருத்துவமனையில் போய் சேர்ந்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். நாளைக்கே நான் இறந்து விட்டால் கூட என்னை சார்ந்தவர்கள் வந்து அழ வேண்டாம் அப்படின்றத வந்து முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய மரணம் எப்போ வரும், எந்த மாதிரியான சூழ்நிலையில் வரும், அதுக்கு நீங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் தயாராகி கொள்ள வேண்டும்.
சார் இப்ப சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அ- அந்த அந்த தேதி தெரிஞ்சுட்டா அது ரொம்ப கொடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை தான் நான் சொல்லியிருக்கேன். அது அதாவது நம்மை நாம் வந்து ஜீரணித்து கொள்ள முடியாதவர்கள், நிறைய அந்த இகபர சுக வாழ்க்கையில் பற்று உள்ளவர்கள், வெறித்தனமாக இருக்கிறவங்க, காசு பணத்திற்கும் அந்த பற்று பாசத்துக்கும் அடிமையாக இருக்கிறவங்களுக்கு அது ஒரு அதிர்ச்சிகரமானதாக இருக்கும். எனக்கு தெரிந்து வந்து வடபழனியில் வந்து பாபா இருந்தாங்க தெரியுங்களா, பரஞ்சோதி மகான் பாபான்னு நாங்கள் கூப்பிடுவோம்.
பரஞ்சோதி.
பாபா ஆறு மாதம் முன்னாடி எனக்கு கூட சொன்னாங்களே, இந்த தேதியில் நான் வந்து போக வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உடனே வந்து ஆறு மாதம் கழிச்சு நம்ம போக போகிறோன்னு பாபா வருத்தப்பட்டுட்டு சோகமாக உட்கார்ந்தார் இல்லையே. அதற்கு பிறகுதான் அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நம்மை வ சுற்றி இருக்கிறவங்களுக்கு இங்கே செய்ய வேண்டிய வேலையை செய்யணும் அப்படின்றதில் தீர்க்கமாக வந்து பண்ணாங்க. kanakkanpatti siddhar இருந்தார். kanakkanpatti siddhar நான் இந்த காலகட்டங்களில் வேறு சட்டம் மாற்ற வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொன்னார்.
இந்த சட்டை மாத்துறது அப்படிங்கிறது அஹ், மாற்று.
இந்த உடலை மாற்றிக்கொள்வது.
அப்போ ஏன்னா கணக்கு
அப்ப kanakkanpatti siddhar வந்து இன்னொரு பிறப்பு எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம இதுல இருந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாமா?
இல்லைம்மா, அதில் நிறைய வந்து குழப்பங்கள் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா கணக்கம்பட்டி சித்தரை பொறுத்த வரைக்கும் என் கூட பழகுனவங்களுக்கு தெரியும். ஒரு க இது ப அதாவது கணக்கம்பட்டி சித்தரை நான் போய் பார்க்கும் பொழுது நான் அவருக்குன்னு எந்த பொருள் வாங்கினாலும் பழனிசாமி அப்படின்னு பேர் எழுதி அதுக்கு ஒரு பில்லு வாங்கிட்டு போய் அவர்கிட்ட நான் கொடுக்கணும். இப்போ உதாரணமாக மூணு மூணு இட்லியா ஒன்பது பார்சல் வாங்குன்னு சொன்னார். நான் மூணு மூணு இட்லியாக ஒம்பது பார்சல் வாங்கிட்டேன். அப்போ ஒன்பது பார்சல் இன்ட்டு மூணு இட்லினா என்ன? இருபத்தேழு நட்சத்திரம். அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய பாதகங்கள்லேருந்து என்னை காப்பாற்றணுன்றதுக்காக அதை மூட்டை கட்டி வாங்கிட்டு வான்ற மாதிரி என்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறார். அது அவருக்கு தெரிந்தது. அவர் காரில் ஏறி உட்காந்துட்டார் அர்ஜென்ட்டுன்றதுனால நான் ஓடி போய் அந்த இட்லியை கொடுக்கும்போது, ஏன் சாமி பில்லு எங்கே சாமின்னு கேட்டார் என்ன. உடனே நான் ஹோட்டலில் போயிட்டு பில்லு கொடுக்கலன்னொன்னே அந்த பழனியில் இருக்கக்கூடிய ஹோட்டல் ஓனரு, ஓ ஐயாவுக்கா, ஐயா பில்லு வாங்காமல் வாங்க மாட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை போட்டு பில்லு கொடுத்து கீழே என்னுடைய பேர் போட்டு கொடுக்குறாங்க. இதை நான் ஒரு பதிவில் சொன்னேன். அவர் அவர் உடனே என்ன பண்ணார், அந்த பில்லை எடுத்து அவர் வைத்திருந்த ஒரு மூட்டையில் வச்சிட்டார். அப்போ நான் என்னுடைய புத்தகங்களில் எழுதியிருந்தேன், நான் ஒரு பதிவில் கூட சொல்லியிருந்தேன், வருபவர்களுடைய கருமாவை இப்படியாக பங்கிட்டு அதை ஒரு பில்லு மாதிரி எழுதி அவர் வைத்திருக்கக்கூடிய மூட்டையில் வச்சிடுறார். அதனால் அவர் மூட்டை சாமி என்று அழைக்கப்பட்டார். அந்த மூட்டையில் இருக்கிறதெல்லாம் அவருடைய பொக்கிஷங்கள் அல்ல, வரக்கூடிய மனிதர்களுடைய karma அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே இன்னொரு ஆள் வீடியோ போட்டான், அவர் மூட்டையெல்லாம் வச்சு இல்லை, அவருக்கு வந்து மூட்டை சாமின்னு ஒரு பேரே கிடையாதுன்னா. நான் அவரை பற்றி பேசுகிறதே விட்டுட்டேன். காரணம் என்னென்னா, நான் வந்து மிக நெருங்கி கணக்கம்பட்டி சித்தருடைய அருள் பெற்றிருக்கிறேன். நான் ஜாதகம் பார்க்குறதுக்கு காரணமே kanakkanpatti siddhar தான். அதனால் நான் வந்து ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்துக்களை சொல்ல நான் தயார். விதண்டாவாதம் நான் தான் பெரிய ஆள் அப்படின்றவங்கள்ட்ட நான் விவா விவாதம் பண்ணுவதற்கு நான் தயாராக இல்லை. அப்போது kanakkanpatti siddhar முன்கூட்டியே வந்து சொல்லிட்டார், நான் வந்து தட்டையை மாத்திர டைம் ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி திருவாரூரில் அண்ணன் சாமிகள் நான் சொல்லியிருக்கேன், ஆன்மீக வரலாற்றிலேயே நெருப்பில் தவம் இருந்த ரெண்டு பேர், ஒன்று வந்து சாரதாம்மா, அடுத்தது நெருப்பில் தவம் இருந்த ஒரு சித்தர்னா அண்ணன் சாமிகள் தான். இந்த அண்ணன் சாமிகள் திடீர்னு தன்னுடைய சிஷியர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, நம்மள்கிட்ட வந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதனால் என்னங்க அண்ணன், யாரும் அவரை சாமின்னு கூப்பிட்டதில்லை, அண்ணன் தான் கூப்பிடுவோம். அதனால் என்னங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஓ, அப்போ எல்லாருமே நல்லா ஆயிட்டாங்கன்னா அப்போ நம்ம வேலை முடிஞ்சில்ல அப்படின்னு கேட்குறாரு. அதுலேருந்து ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அவர் ஜீவன் வந்து இரண்டரை வந்து கலக்கிறார். அதை மாதிரி பக்குவ நிலையில் இருப்பவர்களுக்கு இதுதான் முடிவு என்பது தெரிந்துவிட்டால் அது பதட்டமோ பயமோ இல்லை, அது இன்னும் இன்னும் வந்து பக்குவப்படுத்தும்.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது வேப்ப மரம், வேப்பம் குச்சிக்கு பின்னால வந்து இவ்ளோ ஒரு தகவல், இவ்ளோ ஒரு வழிபா ஒரு முறை, அதை தாண்டி ஒரு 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 வாழ்க்கை நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியிற அளவுக்கான பல விஷயங்களை வந்து நம்ம அறி நம்மளே அறிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு ரொம்பவே பயனுள்ளதா சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம அதையும் கடந்து பல மகான்கள் பத்தியும் பல விஷயங்களும் இந்த காணொளியில பதிவு செய்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்ச இந்த பிரபஞ்ச சக்திக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கய்யா.
நன்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.